தொகுதி மறுசீரமைப்பு, அப்படி தொகுதி மறுவரை என்றால் என்ன, என்னதான் இதில் பிரச்சனை இருக்கிறது என்பது குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் சமீபத்தில் விளக்கமும் கொடுத்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்தவரை மக்கள் தொகை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்றால் தொகுதிகளை அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை என்பது நாலு புள்ளி பதினோரு கோடி, உத்தரப்பிரதேசத்தில் எட்டு கோடிக்கும் மேல் உள்ளனர். ஆனால் மக்கள் தொகை பெருக்கத்தை காரணம் காட்டி தொகுதிகளை அதிகரித்து கொண்டே சென்றால் அதிக மக்கள் தொகை உள்ள மாநிலங்களுக்கு அதிக தொகுதிகள் கிடைத்து நாடாளுமன்றத்தின் சமநிலை பாதிக்கப்படும் என்று நினைத்த இந்திரா காந்தி அரசு தொகுதி மறுசீரமைப்பை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கும் வகையில் delimitation ஆக்டை திருத்தியது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் அவசர நிலை காலத்தில் நிறைவேற்றப்பட்ட நாற்பத்தி இரண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ஒன்று வரை தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சரியாக செயல்படுத்திய மாநிலங்கள் இதனால் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி ஒன்றில் இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு என்கின்ற காலவரம்பு முடிவுக்கு வந்தது. இதனால் இரண்டாயிரத்தி இரண்டில் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் எண்பத்தி நான்காவது திருத்தத்தின் மூலம் இது மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தள்ளி போடப்பட்டது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் தொகை நிலை பெற்றுவிடும் என கருதப்பட்டது. ஆகவே தான் இப்போது தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை உருவெடுத்துள்ளது. இப்படி இருக்க திட்டமிட்டபடி மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டதா என்ற கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நாலு புள்ளி பதினோரு கோடியாக இருந்த தமிழ்நாட்டின் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏழு புள்ளி இருபத்தி ஒரு கோடியாக ஏறியது. ஏறக்குறைய நாற்பது வருடத்தில் மூன்று கோடி மட்டும்தான் மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. இது மிகவும் சிறிய அளவுதான் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் எட்டு கோடிக்கு மேல் இருந்த உத்தரப்பிரதேசம் இரண்டாயிரத்தி பதினொன்றில் பத்தொன்பது கோடி என்ற அளவுக்கு வந்து நின்றது. தமிழ்நாடு போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை வளர்ச்சி என்பது மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனால் பீகார், மத்திய பிரதேஷ் மற்றும் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் என்பதன் சுருக்கமான பிமாரு என்கின்ற சொல் நோயுற்ற என்பது குறிக்கும் எனப்படும் பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற வட இந்திய மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பின்தங்கிய மாநிலங்களாக அறியப்பட்டன. இவை மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாமல் இருந்தன. அதே நேரத்தில் தமிழ்நாடு, kerala, ஆந்திரம், telungana, karnataka ஆகிய மாநிலங்கள் அனைத்தும் வளர்ச்சி குறியீடுகளிலும் முன்னணியில் இருக்கின்றன. இதற்கு முக்கியமான காரணம் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் மட்டும் கிடையாது. மருத்துவ வசதி, கல்வி அறிவு, பகுத்தறிவு சிந்தனைகளும் கூட. வளர்ச்சி அதிகம் ஏற்படும் போது குழந்தை பெறும் விகிதம், அதாவது ஃபெர்டிலிட்டி ரேட் குறைகிறது என்பது உலகளாவிய அனுபவம். ஆனால் மறுசீரமைப்பில் இந்த மாநிலங்களுடைய தொகுதிகளை குறைப்பது அவற்றை தண்டிக்கும் அநீதியாகும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் சமூக நீதி கொள்கை தமிழ்நாட்டில் வந்தது. பொதுவாக குழந்தை பிறப்பு விகிதம் என்பது இரண்டு புள்ளி ஒன்று என்கின்ற அளவில் இருக்க வேண்டும். இந்த அளவை தமிழ்நாடு எப்பொழுதோ அடைந்துவிட்டது. இதற்கான முக்கிய காரணம் இங்கு முன்னெடுக்கப்பட்ட நலத்திட்டங்கள், கல்வி திட்டங்கள், மருத்துவ வசதிகள். ஆனால் இந்த மாதிரியான கட்டமைப்பு மேற்குறிப்பிட்ட பீமாரு மாநிலங்களில் இருக்காது. அதே போல குழந்தை இறப்பு, எம்எம்ஆர் எனப்படும் தாய் இறப்பு விகிதம் போன்றவை தமிழ்நாட்டில் குறைவாக இருக்கிறது. ஆனால் இந்த மாநிலங்களில் இதன் விகிதம் தமிழ்நாட்டை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கிறது. ராஜஸ்தானில் மட்டும் சில மாற்றங்கள் இருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன் ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் என்ற அமைப்பு வெளியிட்ட சுகாதார நிலை குறித்த அறிக்கையின் பட்டியலில் பத்தொன்பது பெரிய மாநிலங்கள் இருந்தன. பட்டியலின் முதல் சில இடங்களில் தமிழ்நாடு, kerala உட்பட தென்னிந்திய மாநிலங்களும் இருந்தன. ஆனால் கடைசி நான்கு இடங்களில் பீமாரு மாநிலங்களும் இடம்பெற்றிருந்தன. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வகுக்கப்பட்ட கொள்கையின்படி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இந்தியாவிற்கு வளர்ச்சியை ஏற்படுத்திய தென் மாநிலங்கள் மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கப்படும் போது இம்மாநிலங்கள் அவர்களது மக்களவை தொகுதிகளை இழக்கும் அபாயம் ஏற்படுகிறது. கூடுதலாக எதன் அடிப்படையில் இந்த மறுசீரமைப்பை செய்ய இருக்கிறார்கள் என்பது குறித்த தெளிவான விளக்கமும் இல்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மறுசீரமைப்பு குறித்து மோடி அவர்கள் தெரிவிக்கும் பொழுது தென்னிந்திய மாநிலங்களுக்கு மறுசீரமைப்பு செய்தால் நூறு சீட்டுகள் குறையும் என்கிறார். ஆனால் அண்ணாமலை ப்ரோ ராட்டா அடிப்படையில் என்கிறார். மேலும் தற்பொழுது மத்திய அமைச்சர் அமித்ஷாவோ எந்த சீட்டும் குறையாது என்றும் சொல்கிறார். இப்படி இருக்க ஒரு அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட கணக்கின்படி இப்போது இருக்கும் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து தொகுதிகளை அதிகரிக்காமல் மறுசீரமைப்பு செய்யப்படும் போது ஒரு தொகுதியில் இருக்கும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். தற்பொழுது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நூத்தி எழுபத்தி நான்கு தொகுதிகள் இருக்கின்றன. இது இருநூத்தி ஐந்து அதிகரிக்கும். அதாவது அவற்றிற்கு முப்பத்தி ஒரு தொகுதிகள் அதிகமாகும். அதே சமயம் தென்னிந்திய மாநிலங்களான தமிழ்நாடு, kerala, ஆந்திரா, karnataka வில் இப்பொழுது இருக்கும் தொகுதிகளின் எண்ணிக்கை நூத்தி இருபத்தி ஒன்பது. இது நூத்தி மூன்றாக குறையும். இதனால் இருபத்தி ஆறு சீட்டுகள் இழப்பு. தமிழ்நாட்டின் தொகுதி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்றாக குறையும். சூத்திரம் இரண்டின் படி பார்த்தால் தொகுதியை அதிகரிப்பது எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மக்களவை என்று பார்த்தால் பிமாரு மாநிலங்களின் தொகுதிகள் நூத்தி எழுபத்தி நான்கிலிருந்து முன்னூத்தி இருபத்தி நான்காக அதிகரித்து தென்னிந்திய மாநிலங்களின் தொகுதிகள் நூத்தி இருபத்தி ஒன்பதிலிருந்து நூத்தி அறுபத்தி நான்காகும். முப்பத்தைந்து தொகுதிகள் மட்டுமே அதிகரிக்கும். தமிழ்நாட்டிற்கு நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும். இதன்படி பீமாரு மாநிலங்களுக்கு மட்டுமே முன்னூத்தி இருபத்தி நாலு சீட்டுகள் வரும் பட்சத்தில் மீதமிருக்கும் இருபத்தெட்டு மாநிலங்களில் ஒரு கட்சி குறைந்த அளவு இடங்களை வென்றால் கூட பெரும்பான்மை கிடைத்துவிடும். அதாவது இந்த நாலு மாநிலங்கள் நாடாளுமன்றத்தில் அசுர பலம் பெற்றுவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் தென்னிந்திய மாநிலங்களின் துணை தேவைப்படாது, வட மாநிலங்களின் ஆதிக்கம் அதிகமாகும். எனவே இந்தியாவினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கும் மாநிலங்களாக இந்த நாலு மாநிலங்கள் மாறும் என்றும் சொல்லப்படுகிறது.
எனவே இதே நிலை தமிழகத்திற்கும் ஏற்படவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. இது திமுகவின் பிரச்சனை மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பிரச்சனை என்றும் பல திமுகவினரால் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. இதற்கு தீர்வுதான் என்ன என்பது பல மக்களுடைய கேள்விகளாகவும் இருக்கலாம். அதன்படி தற்பொழுதிருக்கும் மக்கள் தொகை தொகுதி விகிதசாரப்படி மொத்த நாடாளுமன்ற தொகுதிகளில் ஏழு புள்ளி இரண்டு சதவீத தொகுதிகள் தமிழ்நாட்டிற்கு இருக்கின்றன. மறுசீரமைப்பு நடந்தால் இது ஐந்து சதவீதமாக குறையும் என்றும் வட இந்திய மாநிலங்களுடைய தொகுதிகள் பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபத்தி நான்கு சதவீதமாகும் என அமைச்சர் பி டி பழனிவேல் தியாகராஜன் ஒரு நேர்காணலில் கூறியிருந்தார். எனவே பழைய விகிதசாரப்படி தொகுதிகள் கிடைப்பது மட்டுமே நியாயமாக இருக்க முடியும். இந்த பிரச்சனையை தீர்க்க அமெரிக்கா மாடல் இருக்கிறது. இதே போன்று பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அமெரிக்காவில் ஒன்பது புள்ளி ஒரு கோடியாக மக்கள் தொகை இருந்தது. தற்பொழுது முப்பத்தி ரெண்டு கோடி வரை வந்துள்ளது. அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மறுசீரமைப்பு செய்தபோது முன்பிருந்த நானூற்றி முப்பத்தைந்து தொகுதிகளே தொடர்ந்து இருக்கின்றன. ஆனால் அவர்களது தொகுதிகள் மாறாமல் அப்படியே இருக்கிறது. எனவே இந்த சிக்கலை சீர்திருத்துவதற்கான சூத்திரத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே எல்லா மாநில கட்சிகளையும் அழைத்து இதற்கான தீர்வு என்ன என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. எடுக்கப்படும் முடிவு யாருக்கும் பாதிப்பில்லாமலும் இருக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து திமுகவினரால் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.